இந்தியா தோத்துட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து ஜெயிச்சாங்க. இந்தியாவை விட இங்கிலாந்து வந்து கொஞ்சம் அதிக வெறியோட அதிக பசியோட ஆடினாங்க. கடைசி 3 விக்கெட் வந்து தேய்ச்சாங்கல்ல நேற்று இங்கிலாந்தை, அதுதான் அக்ரெஷன். தோக்க கூட தோக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா நான் என்ன நீ மீறி போடா அப்படிங்கிற மாதிரி நின்னாங்கல்ல 3 பேரும், அதுவும் Jadeja மாதிரி ஆட்கள்லாம். இதுதான் காமிக்கணும், இதுதான் அக்ரெஷன். இதை விட்டு மூஞ்சிக்கு முன்னாடி போய் பேபான்னு கத்துட்டு குண்டு எடுத்துன்னு போற கேப்டன்லாம் எடுத்துன்னு கேவலங்க இதெல்லாம். Jadeja, Washington சுந்தர்லாம் வந்து பார்ட் டைம் போலர்ஸ் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். கில்லு அவங்களாம் பார்ட் டைம் போலர்ஸ் கிடையாது, அவங்க வந்து போலிங் ஆல்ரவுண்டர்ஸ். அவங்க Jadeja வந்து போலர் can bad அப்படிதான் அவரு. அப்படி நீங்க அவரை வந்து ஒரு பேட்ஸ்மேன் who can also போல்னு பாக்குறதா இருந்தா அவரோட பெட்டர் பேட்ஸ்மேன் இருக்காங்க.
Jaiswal வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல அவ்வளோ அக்ரஷன் தேவையா? 193 தான் டார்கெட்டு. அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பாலே Archer பாலை அடிக்கணுமா?
Irresponsible, absolutely irresponsible. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கோச் எல்லாம் உள்ள போட்டு கிழிச்சிடணும். இதெல்லாம் பேச்சு, இந்த சின்ன பையன் ரொம்ப உழைப்பாளி அதெல்லாம் அப்புறம் அந்த கதவை திறந்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படபடன்னு என்ன ஆகுங்கிறது அந்த டே எண்டில் 58 for 4 என்ன ஆச்சு என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அது ஆகாஷ் தீப்பை வந்து நைட் வாட்ச்மேன் அனுப்பின மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. ஆகாஷ் தீப் எதுக்குங்க அனுப்புனாங்க? நீங்க டெப்த்துக்காக தானே Washington சுந்தர் எடுத்திருக்கீங்க. Washington சுந்தர் ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு ஆளு, ஒன் டவுன் போய் ஆடக்கூடிய ஒரு ஆளு, அவரை அனுப்புங்க. உங்களுக்கு வந்து ரிஷப் பந்தை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு இருந்தா வாஷி அனுப்ப வேண்டியது தானே. எதுக்கு நிதிஷ்குமாருக்கு முன்னாடி Washington உக்கு ப்ரொமோஷன்? ஏதாவது லாஜிக் இருந்ததா? நீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நிதிஷ்குமார் நல்லா ஆடலை, வாஷி நல்லா ஆடினாரு, நல்லா டச்சில் இருக்காருன்னு சொன்னா கூட பரவாயில்ல. நிதிஷும் பிரமாதமா ஆடினான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். எதுக்கு இப்போ வாஷிக்கு ப்ரொமோஷன்? பர்டிகுலர்லி உள்ள ஆடிட்டு இருக்காரு ஒரு லெஃப்ட் ஹேண்டர், உள்ள ஒரு லெஃப்ட் ஹேண்டர் Jadeja ஆடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு எதுக்கு இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் வாஷி? நிதிஷ் அனுப்ப வேண்டியது தானே. அந்த டீம்ல ஒரு உழைப்பாளி இருக்காரு, ஒரு கேப்டன் ஒருத்தர்.
Ben Stokes.
ஐயோ ஐயோ என்ன போலிங் போட்டாரு இந்த சீரீஸ்லயே. அவர் பேட்டிங்ல ஒண்ணுமே பண்ணல. பேட்டிங்ல பண்ணாததை அதை காம்பன்சேட் பண்றதுக்காக போலிங்ல பண்ணி மராத்தன் ஸ்பெல்லாம் போடுற. என்ன 9 ஓவர் 10 ஓவர்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியோட 3rd Test வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், எட்பர்ஸ்டன்ல எதிர்பாராத ஒரு வெற்றி. இது வரைக்கும் சரித்திரத்திலே வெற்றி பெற்றது கிடையாது. அங்கே ஒரு வெற்றியை பதிவு பண்ணிட்டு Lords உக்கு வந்தாங்க. Lords ல ஒரு 3 வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து 4வது வெற்றியை பதிவு பண்ணுவாங்க. தட்டில் வச்சு இங்கிலாந்து கையை மேட்ச்ல தராங்க. வின் பண்ணுங்க, இந்தாங்க இது உங்க மேட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு தோல்வியை தழுவுறாங்க. என்ன காரணம் அந்த தோல்விக்கு?
தோல்வியை தழுவுறாங்கிறத டைரக்டா எடுத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா பாட்டம் லைன் அப்படி தான் காட்டுது.
இங்கிலாந்து ஜெயிச்சிட்டாங்க, இந்தியா தோத்துட்டாங்கன்னா. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்தியாவோட தோல்வின்னு நான் எடுத்துக்க மாட்டேன். இந்தியா பிளேட் வெரி வெல், சூப்பராக ஆடினாங்க இந்த இன்னிங்ஸ். இந்த டெஸ்ட் மேட்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் மேட்ச் வந்து லாஸ்ட்டு ஓவர் வரைக்கும் ரொம்ப டைட்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தது, வெல் ஃபாட் டெஸ்ட் மேட்ச். அதில் ஒரு கேம்னு எடுத்தால் ஒரு வெற்றி தோல்விலாம் சகஜம்தான். அந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ஃபிலசாபிக்கலாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்தியா தோத்துட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து ஜெயிச்சாங்க. இந்தியாவை விட இங்கிலாந்து வந்து கொஞ்சம் அதிக வெறியோட அதிக பசியோட ஆடினாங்க. அதனால அவங்களுக்கு தேவையான தீனி கிடைச்சதுன்னு சொல்லலாமே தவிர இந்தியா பிளேட் வெரி வெல். என்னை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தான் ஆடினாங்க. அங்கங்கே சில மேலே வர வேண்டிய ரைஸ் ஆக வேண்டிய இடத்துல ரைஸ் ஆகாததுனால கொஞ்சம் அவங்க இந்த மாதிரி ஒரு இழப்பை சந்திக்க வேண்டியதாக போச்சு. ஓவராலே it was a very good test match.
அந்த ரிஷப் பண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அந்த ரன் அவுட், KL Rahul வந்து செஞ்சுரி அடிக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ண ஒரு விஷயம். KL Rahul ஆஃப்டர் அந்த ரன் அவுட்டுக்கு அப்புறமா ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காரு. என்னன்னா, நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டேன், இந்த தவறுக்கு முழு காரணம் நான் தான் அப்படின்னு அவர் பொறுப்பும் ஏத்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல அந்த ரன் அவுட் ஆகாம இருந்தா மேபி லீடிங் வச்சிருக்கலாம்ல. இப்ப 22 ரன்ஸ்ல தான் இந்தியா வந்து தோத்துருக்காங்க.
அதாவது மறுபடியும் இது வந்து ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக ஒவ்வொரு ஈவெண்ட்டாக நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகலாம். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரிஷப் பந்தோட ரன் அவுட்டை மட்டும் நம்ம குறை சொல்லிட்டு போக முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஈஸியாக லீட் எடுத்திருக்க வேண்டியது, சத்தியமாக சந்தேகமே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 30-35 ரன்னு டெஃபினட்டாக லீடு எடுத்திருக்க வேண்டியது. 371, 371 for 7 India, 387 all out. நம்ம திருப்பி திருப்பி அந்த போலர்ஸுக்கு வந்து ஏன் போலர்ஸ் என்ன பேட்டே பண்ணக்கூடாதா, அவங்களுக்கு என்ன சாஸ்வதம் எழுதி கொடுத்துருக்காங்களா, பேட்ஸ்மேன் தான் ரன் அடிக்கணும், போலர்ஸ் வந்து விக்கெட் தான் எடுக்கணும் அப்படின்னு நம்ம லாஸ்ட் டைம் கூட பேசிட்டு இருந்தோம். அது மறுபடியும் கண்டினியூ பண்ணாங்க. Very bad performance by the tail of India. கொஞ்ச நேரம் அவங்க தாக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா அதோட ஒரு 30-35 ரன் லீடு கிடச்சிருந்ததுன்னா அந்த that would have made all the differences. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்காமல் போயிடுச்சு. நீங்கள் வந்து வெறும் ரிஷப் பந்தோட ரன் அவுட்டை மட்டும் பேசி பிரயோஜனம் இல்லை. அவர் ஆடின வரைக்கும் நல்லா ஆடினாரு. அது அன்பார்ச்சுனேட்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிரிக்கெட்ல நடக்கிறது தான் சகஜம். KL Rahul வந்து ஜமி ஸ்மித்துக்கு ஒரு கேட்சை விட்டாரு. நம்ம வந்து எத்தனை மேட்ச் அந்த மாதிரி நம்ம கேட்ச் மிஸ் பண்ணி அதனால ஒரு பெரிய பிக் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறதுங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. பட் இதெல்லாம் வந்து அந்த லக் ஃபேக்டர்ல போய் மாட்டிக்கும். இது ரன் அவுட்டை பொறுத்த வரைக்கும் கேஎல் ஒத்துக்கிறாரு, இது என்னோட தப்பு தாங்கிறதெல்லாம் பெரிய பெருந்தன்மையை காட்டலாம். But end of the day India தோத்துட்டாங்க. <laughs> ஓகே, அது நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ரிஷப் பந்தோட ரன் அவுட் ரொம்ப குரூஷியல். பட் அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களும் ஏதாவது பண்ணியிருக்கலாம், கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி சூப்பராக ஆடினார். அந்த 30 ரன்னு ரொம்ப நல்லா ஆடினாரு. பட் ஸ்டெப் போயிருக்கலாமே, 30 ஏன் கன்வெர்ட் பண்ணல இவர் அப்படின்னு ஒன்று ஒன்று நம்ம பேசிட்டு போகலாம். Washington சுந்தர் பிரமாதமா ஆடினாரு. எந்த பர்பஸுக்காக அவர் டீமுக்குள்ள வந்தாரோ அதை மெட்டிகுலஸாக பண்ணாரு. அந்த கொஞ்சம் டெப்த் வேணும் பேட்டிங்லங்கிறத. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த 3 பேர் எதுவுமே கான்ட்ரிபியூட் பண்ணாததுனால பெருசாக ஒரு 30, 35, 40 ரன் லீடு எடுக்கிறது முடியாமல் போயிடுச்சு. அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருந்திருக்கும் இந்தியாவுக்கு. அன்பார்ச்சுனேட்லி முடியல. ஸோ அந்த அந்த குரூஷியல் பார்ட்னர்ஷிப் இல்லாதது இந்தியாவுக்கு ஒரு பெரிய கைவடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் எதுக்காக அதை நான் அந்த பாயிண்ட்டை ரொம்ப ஹைலைட் பண்ணி பேசுகிறேன்னா, இது வந்து முடியாதது கிடையாது. முடியாத ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்குறோம் கிடையாது. ஏன்னா அதே பேட்ஸ்மேன் பின்னாடி செகண்ட் இன்னிங்ஸ் ஆடினாங்க பார்த்தீங்கல்ல, அதே Bumrah வும் அதே Siraj உம் எவ்வளோ நேரம் நின்று நம்ம போன மேட்ச்ல சொல்லிடணும், வெறுப்பேத்துங்களா அவனை, கடுப்படிங்களா ஆப்போனண்ட்டை, நீங்க ஜெயிக்காட்டா கூட பரவாயில்ல, அவனை அழ வச்சுட்டு விடுங்க அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப, நான் கூட ரொம்ப கோவமா பேசியிருந்தது. அந்த மாதிரி பார்க்கும்போது செகண்ட் இன்னிங்ஸ் பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அதை பண்ண தவற விட்டாங்க. இது வந்து ஒருவேளை பிச்சு அது காரணமா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அந்த மாதிரி இருந்தா அப்படின்னு பார்த்தா அப்படியும் சொல்ல முடியாது. இங்கிலாண்டோட அதே எடுத்து நீங்க பேரலா கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து 271 for 7, அதுலேருந்து 387 ஆல் அவுட் ஆடுறாங்க. லாஸ்ட் 3 விக்கெட்ஸ் 109 ரன் அடிக்கிறாங்க, சாரி 106 ரன் அடிக்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா 11 ரன் அடிக்கிறாங்க last 3 wickets. That made all the difference. என்னடா போலர்ஸ் கிட்ட போய் ரன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அந்த மாதிரி பேசுறாருன்னு நினைக்கலாம் நீங்க. அது வந்து அது எவ்வளவு குரூஷியலா இருந்திருக்குங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அந்த 30-40 ரன் லீடு வந்து பெரிய விஷயமா அமைஞ்சிருக்கும்.
Jaiswal வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல அவ்வளோ அக்ரஷன் தேவையா? 193 தான் டார்கெட்டு. அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பாலே Archer பாலை அடிக்கணுமா?
இர்ரெஸ்பான்சிபிள், அப்சல்யூட்லி இர்ரெஸ்பான்சிபிள். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கோச் எல்லாம் உள்ள போட்டு கிழிச்சிடணும். இதெல்லாம் பேச்சு, இந்த சின்ன பையன் ரொம்ப உழைப்பாளி அதெல்லாம் அப்புறம். இது வந்து எதுக்காக, அதாவது பர்டிகுலர்லி ஜெய்ஸ்வால் மாதிரி இடத்துல நம்ம எதுக்காக பேசுறோம் அப்படின்னா, அது வந்து ஓப்பனிங் ஸ்லாட்ல வந்துட்டு அந்த கதவை திறந்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படபடன்னு என்ன ஆகுங்கிறது அந்த டே எண்டில் 58 for 4 என்ன ஆச்சு என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு அது. ஏன்னா நீங்க ஒரு half an hour 45 minutes நீங்க ஒரு நியூ பாலை தேய்ச்சிட்டீங்கன்னா ஆஸ் அன் ஓப்பனர் ரன் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த க்ரீஸை ஆக்குபை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வரவங்களுக்கு இந்த போலிங்ல ஒன்றும் இல்லைன்னு ஒரு நம்பிக்கையோட உள்ள வருவான். வரும்போது நீங்க எடுத்த உடனே உங்களோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டின்னா அப்படி ஒரு மட்டமான இது அந்த மாதிரியா நீங்க போட்டு, அது ஜோஃப்ரா Archer ஓட போலிங்கை இவர் எவ்வளவு ஆடி இருப்பார். 2 பேர் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆடுறவங்க. அந்த எனக்கு அவ்வளோ வன்மை எதுக்கு காட்டணும்? ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இவர் விக்கெட்டை எடுத்ததுனால ஃபர்ஸ்ட் ஓவர்ல அடிச்சு காமிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த அக்ரஷன் அந்த ஃபர்ஸ்ட் ஓவர்ல எதுக்கு வேணும்னு எனக்கு புரியல. அது வச்சு இதெல்லாம் தான் நீங்க வந்து ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு அசாத்திய இன்னிங்ஸ் ஒன்று ஆடுறாரு, அன்பிலீவபிளா இருக்கு. அந்த அத்தனோண்டு வயசுல இவ்வளோ மெச்சூர்டு மண்டையான்னு தோணுது நமக்கு. ஆனா திடீர்னு அடுத்த மேட்சை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாரு. இதெல்லாம் வந்து he has to be taught a lesson. கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க போட்டு இறுக்கி விடணும் இவங்களெல்லாம். ரொம்ப வருத்தமா இருந்தது பாக்குறதுக்கு அவர் அவுட் ஆன விதம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா போட்டு போட்டுன்னு ஒரு 3 விக்கெட் போச்சு.
அதை பத்தி பேசலாம்.
கருண் நாயர் மேல நிறைய கேள்விகள் வைக்கப்படுது இப்போ. அவருக்கு வந்து டொமஸ்டிக்ல நம்பர் 3ல தான் விளையாடுறாரு. நம்பர் 3ல இறக்கி விட்டா அவர் பொசிஷன்ல அவர் இறங்கினா ஸ்ட்ராங்கா விளையாடுவாரு அப்படிங்கிற பார்வையும் இங்க இருந்தது. 3 மேட்ச் கிட்டத்தட்ட 6 இன்னிங்ஸ், ஒன்னுத்துலயுமே ஒரு அரை சதம் கூட நெருங்க முடியல அவரால். அதனால அந்த பிளேஸை வந்து இப்ப சாய்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு.
கருண் நாயருக்கு வந்து நான் கண்டிப்பாக ஒரு ரன் கொடுக்கணும், ஒரு 1 or 2 மேட்சஸோட நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு ரொம்ப ஆணித்தரமாக பேசின ஆள்ல நானும் ஒருத்தன். 0, 21, 30, 40, 16 இதுதான் அவரோட ஸ்கோர்
மனப்பாடமா வச்சிருக்கீங்களே சார்.
அப்படிங்கிறது. அவ்வளோதான் அவரோட பர்ஃபார்மன்ஸ். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 30 and 40லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நல்ல இன்னிங்ஸ் அதெல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணுக்கு ஒத்துக்கிற மாதிரி இருந்தது இன்னிங்ஸும். பர்டிகுலர்லி போன செகண்ட் டெஸ்ட்ல வந்து ஒரு வித்தின் 15-20 மினிட்ஸ் KL out ஆகிட்டு போன உடனே ஜெய்ஸ்வாலோட ஒரு 80 ரன் பார்ட்னர்ஷிப் 1 டவுன் வந்துட்டு நாயர் ஆடினது எக்ஸலண்ட் இன்னிங்ஸ். அது வந்து அவ்வளோ ரொம்ப குரூஷியல் 80 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் அது. ஒருவேளை இன்னைக்கு விழுந்த மாதிரி இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல அவுட் ஆன மாதிரி அன்னைக்கு அவுட் ஆயிருந்தாருன்னா மடை திறந்த வெள்ளம் தான். அதுவும் ஒரு 45 ஆல் அவுட்டு, 47 ஆல் அவுட்டுன்னு ஆஸ்திரேலியாவெல்லாம் இவங்க ரிப்பீட் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த அந்த ஸ்டெபிளைஸ் பண்ணி கொடுத்தது வந்து கில் வந்து ஒரு ருத்ர தாண்டம் ஆடினார். அதுக்கப்புறம் செகண்ட் டெஸ்ட் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எவ்ரி மேட்ச் எவ்ரி இந்த மாதிரி 2-3 இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ஸ்டார்ட் கொடுத்துட்டு அதை கன்வெர்ட் பண்ணும்போது அவுட் ஆகிட்டு போறாரு. நல்ல ஒரு தலைவாழ இலை போட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு, லெஃப்ட்லேருந்து ரைட்ல இருக்கிற ஐட்டம் எல்லாம் பரிமாறி வச்சுட்டீங்க. ஆஹா செட்டில் ஆயிட்டோம்டா, கை வைக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது டக்குன்னு இலையை இழுத்து போட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி 30 ரன் பியூட்டிஃபுல்லா இனிமே பார்க்கலாம்பா அவரோட இன்னிங்ஸை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவுட் ஆயிட்டு போறாரு. ரொம்ப ரொம்ப பேத்தட்டிக்கா இருந்தது. ஒரு நல்ல பேட்ஸ்மேன். ஆனா இதுக்கு மேல அவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்களாங்கிறது எனக்கு டவுட்டா தான் இருக்கு. பார்க்கலாம்.
சார் அப்படியே அதர் சைடு நம்ம இங்கிலாண்டோட பேட்டிங் எடுத்துட்டோம்னா ஒரு 387 ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே ஒரு 192 தான் அவங்களால அடிக்க முடியுது. ஜோ ரூட் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு சதத்தையும் பதிவு பண்றாரு. பேட்டிங்ல பெருசா யாருமே வந்து பெரிய பிக் ஸ்கோர் யாருமே அடிக்கல, ஒன்லி ஃபார் ஜோ ரூட். அப்படி இருக்கிற ஒரு இடத்துல அவங்களோட பவுலிங் வந்து Archer வருகையினால ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சா?
டெஃபினட்டா ஆர்ச்சரோட வருகை வந்து டெஃபினட்டா நம்ம ஏற்கனவே பேசணும். அது Archer வந்தாருன்னா அவங்க கலர் மாறும் அப்படின்னு நான் ரொம்ப திருப்பி திருப்பி சொல்லியிருந்தேன்.
கரெக்ட்
ஆர்ச்சரோட பர்ஃபார்மன்ஸ்னால மாறுமாங்கல்ல, ஆர்ச்சரோட பிரசன்ஸ்னால மாறும்.
கரெக்ட்.
ஆர்ச்சருங்கிற ஒரு ஒரு உருவம் கண்ணுக்கு முன்னாடி நின்னாலே அது மாறும். ஏன்னா அந்த அந்த மாதிரியான ஒரு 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 அடுத்தவனோட மனசுக்குள்ள பூந்து ஒரு ஒரு வேலை பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு போலரை கொண்டு வந்து அவர் போட்டார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஜெய்ஸ்வாலுக்கு எடுத்த விக்கெட் இருக்கு பாருங்க. ஆமா ஆமா, என்ன என்ன பாலுங்க அது, எப்படி பால் பூமா மூவ் ஆச்சு 140ல. அது எப்படி அந்த பேட்டை எடுத்துட்டு போச்சு, அந்த அவுட்டர் எட்ஜ் எடுத்துட்டு போச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி போலிங் அவரால் ரிப்பீட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது. செகண்ட் இன்னிங்ஸ் பிரமாதமாக போட்டார். சரி, இங்கிலாந்து போலிங் வந்து ரொம்ப டிப்ளீட்டட் சைடு தான், நம்ம திருப்பி திருப்பி பேசுகிறோம். அந்த Archer வந்ததுக்கு அப்புறம் அதோட ஒரு பரிமாணம் கொஞ்சம் பெட்டராக இருந்தது. ஆனால் அந்த டீம்ல ஒரு உழைப்பாளி இருக்காரு, ஒரு கேப்டன் ஒருத்தர்.
Ben Stokes.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன போலிங் போட்டாருங்க. இந்த சீரீஸ்லேயே அவர் பேட்டிங்ல ஒன்றுமே பண்ணலை. பேட்டிங்ல பண்ணாததை அதை காம்பன்சேட் பண்றதுக்காக போலிங்ல பண்ணி மராத்தன் ஸ்பெல்லாம் போடுற. என்ன 9 ஓவர் 10 ஓவர். நம்மளதுல வந்து Siraj வந்து ஒர்க் ஹார்ஸ், அவர் பாட்டு ஒரு நாள் பூரா போட்டுட்டே இருப்பாரு. ஒரு 2 அவர்கிட்ட கொடுத்தா போட்டுட்டே இருப்பாருன்னு. அது அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, அவர் விக்கெட் எடுக்க மாட்டாரு, போட்டுட்டே இருப்பாரு அப்படின்னு இன்டெரக்டா சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி அவரை நம்ம பெருமைப்படுத்தி பேசுறோம். இதை என்ன சொல்ல போறீங்க? 9 ஓவர் 10 ஓவர் ஸ்பெல்லுங்க அவர் போடுறது.
Correct.
130ல இருந்து 135, 33, 134 மெயின்டைன் பண்றாரு பால் பை பால். அவரோட ஸ்டெமினா என்ன பேசுறது நம்ம? உழைப்பாளின்னு அப்படி ஒரு உழைப்பாளி. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் Ben Stokes man of the match கொடுத்ததுங்கிறது ரொம்ப தகும். அது வந்து அவருடைய கேப்டன்சி பற்றி நம்ம அப்புறம் பேசலாம்.
கிரவுண்ட்ல நம்ம ரொம்ப அனிமேட்டடான விஷயங்கள்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சது. என்னன்னா, ஒரு பக்கம் வந்து ஜாக் கிராலி வந்து சண்டை போடுறதாகட்டும், கில்லு போய் அவருக்கு ரிப்ளை பண்ணதாகட்டும், இந்த மாதிரி நிறைய அனிமேட்டடான ஒரு சில விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. விராட் கோலியை நினைவுபடுத்துறாங்க இந்த இடத்துல அவங்க.
வல்கர் எக்ஸிபிஷனிசம் இதெல்லாம் வந்து எனக்கு, நான் என்றைக்குமே இதெல்லாம் ரசிக்கிற ஆள் கிடையாது, இதெல்லாம் என்டர்டெயின் பண்ணுற ஆள் கிடையாது. இதெல்லாம் வந்து நான் வெஹிமெண்ட்டாக அப்போஸ் பண்ணுற ஆள். எனக்கு பிடிக்காத விஷயங்க இது. இப்படிலாம் பண்ணி நீங்கள் வந்து ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்னா ஒரு உங்களோட அக்ரஷனை காட்டணும்னு இல்லை, சைலண்ட்டாக காட்ட முடியும். கடைசி 3 விக்கெட் வந்து தேய்ச்சாங்கல்ல நேற்று இங்கிலாந்தை, அதுதான் அக்ரஷன். தோக்க கூட தோக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நான் என்ன நீ மீறி போடா அப்படிங்கிற மாதிரி நின்னாங்கல்ல 3 பேரும், அதுவும் Jadeja மாதிரி ஆட்கள்லாம். இதுதான் காமிக்கணும், இதுதான் அக்ரஷன். இதை விட்டு மூஞ்சிக்கு முன்னாடி போய் பேபான்னு கத்துட்டு குண்டு எடுத்துன்னு போற கேப்டன்லாம் எடுத்துன்னு கேவலங்க இதெல்லாம். இதெல்லாம் தான் நான் போனதோடய சொன்னேன், ஏதோ புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குதுன்னு. இந்த பூனை சூடு போட்டுக்கிட்டே தான் இருக்கு. சத்தியமா இது புலி ஆக போறது இல்லை.
அதான் நான் கோலியான்னு கேட்டேன், நீங்க கூட என் வாயிலேருந்து புடுக்காதீங்க நீங்க.
அதுதான் சரி கோலின்னு வச்சுக்கோ, அது அங்கேருந்து டெல்லியிலேருந்து வருது, அப்படிதான் இம்போர்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் தேவையே கிடையாது. அவர் ஒரு ஜென்டில்மேன் கிரிக்கெட்டராக வெளியில காணப்படுகிறார்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஒரு மேட்ச் முடிஞ்சோன்னே அவர் போய் மைக்கு முன்னாடி நின்று பேசுறதுலாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பாலிஷ்டா இருக்கு. பட் எதுக்காக கிரவுண்ட்ல போய் இப்படி பிஹேவ் பண்ணணும்? ஆஸ் அ கேப்டன் இப்படி பண்ணுவாங்களா யாராவது? நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா அந்த Siraj மாதிரி ஆளுங்களா அவர் ஏற்கனவே அது வந்து என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே குரங்கு அது கல்லும் குடிச்சுதான், அதை தேளும் கொட்டிச்சான், அப்ப எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏற்கனவே அதை பிடிக்க முடியாது. நீங்க வேற ஒரு கேப்டன் அவருக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸாம்பிள் காமிச்சிங்கன்னா அவர் போய் மூஞ்சில் போய் மூக்கோட மூக்கெல்லாம் தேய்க்கிறாரு. 2.25 லட்சம் கொடுத்துட்டு வந்துட்டாரு. வாங்கின 15 லட்சத்துல 15% ஃபைனு. இதுல இந்த இவரு அடிலைட்ல வாங்கி அதே மாதிரி 20% கொடுத்தாரு, இங்க ஒரு 15% கொடுத்தாரு. இது என்ன, இது என்ன தானங்க கொடுக்கறதுக்குன்னே வந்து ஆடிட்டு இருக்காரு அவரு. அசிங்கம் இல்லை இதெல்லாம். இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களும் ஸ்லெட்ஜ் பண்ணாங்க, இங்கிலாண்டும் ஸ்லெட்ஜ் பண்ணாங்க. நீங்க பாத்தீங்க, ஏதாவது தெரிஞ்சுதா வெளியே? வார்த்தைகள் தான். நீங்க போய் மூஞ்சிக்கு முன்னாடி அனிமேட்டடா காட்டுறது, மூஞ்சி டான்ஸ் ஆடுறது, குதிக்கிறது, இதெல்லாம் அவங்க பண்ணல.
ரைட்.
வெளியில உங்களுக்கு ஒரு சீனிக்கா இருக்காது, சீன் காட்டுற மாதிரி இருக்காது. ஜோஃப்ரா Archer ஒவ்வொரு தடவையும் மேட்ச் பேட்ஸ்மேன் கிட்ட வந்து ஃபாலோ த்ரூல வந்து பக்கத்துல வந்து பேசிட்டு தான் போறாரு. பட் ஏதாவது தெரிஞ்சுதான் அவர் பாட்டுக்கு வராரு, பேசுறாரு. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு தான் நிறைய பண்ணாரு. அந்த நிதிஷ் பாட்டுக்கு திரும்பி அந்த பக்கம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு. விஷயம் அதோட முடிஞ்சு போச்சு. அதை விட்டு துரத்தி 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 போயிட்டு அவனை போட்டு சொரிஞ்சு விட்டு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஆஸ் அ கேப்டன் பண்ணக்கூடாது. இன்னும் கூட ஒரு படி நான் மேலே போய் சொல்லட்டுமா? ஒரு கேப்டன் என்ன பண்ணணும் தெரியுமா? இதுக்குன்னு ஒரு ஆளை டெபியூட் பண்ணணும். இந்த அரசியல்வாதிகள்லாம் செய்வாங்க.
பிஏ.
இல்லை பிஏ இல்லை, இன்னொரு ஒரு செகண்ட் லைன்ல தலைவர் ஒருத்தர் வச்சுப்பாங்க. அவரை வச்சு திட்ட விடுறது. ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா தலைவர் வந்து அதை மருந்து போட்டுருவாரு.
ஓ!
அந்த மாதிரி இவர் வந்து ஒரு ஆளை செட் பண்ணி, Siraj எல்லாம் இல்லை, ஒரு ஆளை செட் பண்ணி கருண் நாயர் மாதிரி ஆளை வச்சு செட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லெட்ஜ் பண்றது இதெல்லாம் நீ பண்ணு, ரொம்ப கைக்கு மீறி போகும்போது நான் வந்து உன்னை அப்படி உன்னை சாந்தப்படுத்தி கூட்டிட்டு போற மாதிரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாருன்னா பரவாயில்ல.
தடவி கூட்டு போயிரு.
இவரு போய் பண்ணக்கூடாது. இதுவும் ஒரு டிப்ஸ் கொடுக்குறோம். எனிவே
சார், கிட்டத்தட்ட 72 வருஷ Lords ஓட கிரிக்கெட் அந்த இத எடுத்து ஹிஸ்டரிய எடுத்து பார்த்தோம்னா, ஒரு இந்தியன் பிளேயர் 2 இன்னிங்ஸ்லும் 50+ ஸ்கோர் அடிச்சது யாருமே இல்ல. அந்த ஒரு ரெக்கார்ட வந்து ரவீந்திர Jadeja வந்து படைச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் சரி, செகண்ட் இன்னிங்ஸ்லயும் சரி, ஒரு பொறுப்பான ஆட்டம். விக்கெட்ஸ் எடுத்துக் கொடுக்க முடியல அவரால பெருசா. பட் ஆனா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவர் தான் வந்து ஒரு பிரேக் த்ரூவும் எடுத்து குடுத்தாரு. அதை தொடர்ந்து பேட்டிங்ல அவரோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருக்கு?
4 50ங்க பேக் டு பேக்.
கரெக்ட்.
நீங்க 2 இன்னிங்ஸ் மட்டும் சொல்லாதீங்க, போன மேட்ச்லேயே 2 இன்னிங்ஸும் 50, 4 கன்சிகூட்டிவ் 50. நீங்க சொன்னீங்க ஒரே ஒரு திருத்தம், அவரால் விக்கெட் எடுத்து கொடுக்க முடியல, அதனால பேட்டிங்ல காம்பன்சேட் பண்ணாரு அப்படின்னு. விக்கெட் எடுத்து கொடுக்க முடியலன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கு போலிங் கொடுக்கணும்ல. 42வது ஓவர் ஒரு ஸ்பின்னை இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேப்டன், இவர்கிட்ட வச்சு நீங்க என்னது பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க? பேட்ஸ்மேன் வந்து உலக உச்சியில போய் செட்டில் ஆயிட்டான். அவங்ககிட்ட கொண்டு போய் பாலை கொடுத்து போடு போடுன்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த மாதிரி செட்டில் ஆன ஒரு பேட்ஸ்மேனுக்கு, ஒரு பேட்ஸ்மேன் வந்த உடனே ஒரு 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 போலரை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் எப்படி அந்த பேட்ஸ்மேனுக்கு போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் Jadeja, Washington சுந்தர்லாம் வந்து பார்ட் டைம் போலர்ஸ் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். கில்லோட கேப்டன்சி பத்தி மட்டும் தனியாக ஒரு இது பேசலாம். அவங்களாம் பார்ட் டைம் போலர்ஸ் கிடையாது, அவங்க வந்து போலிங் ஆல்ரவுண்டர்ஸ். அவங்க At least Jadeja, நீங்க வாஷி கூட விட்டுருங்க, அப்புறம் பேசலாம். Jadeja வந்து போலர் can bad அப்படிதான் அவரு. அப்படி நீங்க அவரை வந்து ஒரு பேட்ஸ்மேன் who can also போல்னு பாக்குறதா இருந்தா அவரோட பெட்டர் பேட்ஸ்மேன் இருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அதுக்கு போகலாம். நீங்க அவரை ஒரு போலராகவும் நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா அவருடைய தன்னுடைய போலிங்னாலே இந்தியாவுக்கு எத்தனையோ மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அப்ப நீங்க அதெல்லாம் எதுல கொண்டு போய் அந்த எந்த அக்கௌண்ட்ல போட போறீங்க? அவரை நீங்க ஒரு இவருக்கு வந்து கடிவாளம் கட்டின மாதிரி ஒரு லீட் பண்றாரு. ஒரு போலருக்கு வந்து 40 42வது ஓவர் ஒரு ஸ்பின்னரை கொடுத்து போறீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறது 3 ஃப்ரண்ட் லைன் ஃபாஸ்ட் போலர்ஸ். 3 பேருக்கும் 10 10 ஓவர் கொடுத்தா கூட 30 ஓவர் தாங்க கொடுக்க முடியும். எங்கேயாவது 42வது ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல 39வது 38th ஓவரோ 39th ஓவரோ ஸ்பின் வருது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வந்து விக்கெட் எடுத்து கொடுக்காம இல்லை, விக்கெட் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு போலிங் கிடைக்கல. ஓகே, அதை என்னால் நான் என்ன வேற எந்த விதத்தில் அது என்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும்னு பார்த்தாரு.
கான்ட்ரிபியூட் பண்ண.
இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பியூட்டிஃபுல்லாக ஆடினாரு. நேத்திக்கு வந்து அவருடைய அந்த கேம் இருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்ங்க. அதாவது ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்ல இப்படிலாம் ஆட முடியும், வெறும் பாஸ்பால் மட்டும் இல்லை, வந்தோன்னு சுத்தணும் கம்பு சுத்துறது மட்டும் கிரிக்கெட் இல்லை, இப்படிலாம் ஆட முடியும்னு சொல்லிட்டு ஆடினாரு. பட் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது நேத்திக்கு, நடுவில் கொஞ்சம் ஒரு ஓப்பன் அவுட் பண்ணிருக்கலாம் அப்படின்னா 9 பேர் லைன்ல நிற்கிறாங்க. அவர் பவுண்டரி அடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்தான். பட் நடுவில் ஒரு சிக்ஸ் அடிச்சார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் அவுட் பண்ணிருக்கலாம், ஒரு ஓவருக்கு ஒரு சிங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி ஆடினது வந்து ரொம்ப டிஃபென்சிவ் மைண்ட் செட்டோட இருந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
ஆமா.
பட் ஓவராலாவே இந்தியா வந்து ரொம்ப டிஃபென்சிவ் மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. இந்த கேப்டன்சில டிஃபென்சிவ் மைண்ட் செட் தான் தெரியுது. ரொம்ப பாசிட்டிவ் மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்க மாதிரி தெரியல. இதை போன மேட்ச் நான் சொன்னேன், இப்போவும் நான் சொல்றேன்.
சார், கில் கேப்டன்சி பத்தி பேசுவோம் அப்படின்னீங்க. இப்பவே பேசிடலாமே. என்ன சேஞ்சஸ் பார்த்தீங்க?
இல்லை இதுல கில் வந்து நான் முதல்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்ச உடனே நீங்க கேட்டீங்க, too early to சேன்னு சொன்னேன்.
Too early to say அப்படின்னு.
இப்போ செகண்ட் மேட்ச் பார்த்தீங்க, பரவாயில்ல, ஓகே, இந்த மேட்ச் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிட்டார்ல, அதனால பெருசாக கமெண்ட் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு விட்டோம் நம்ம. நீங்க தேர்ட் மேட்ச்ல வந்து ஜெயிக்கிறது தோக்கிறது வச்சுட்டு நான் கேப்டன்சியை அனலைஸ் பண்ணலை.
ஓகே.
என்னுடைய பார்வை கேப்டன்சி மேலே இருக்கிற பார்வை வந்து மேட்சோட ரிசல்ட்டை பொறுத்து அல்ல. இவர் வந்து ஆஸ் அ கேப்டன் என்ன பண்ணியிருக்காருன்னு நீங்க பார்க்கும்போது இது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து அவ்வளோ ஏற்புடையதா எனக்கு தோணலை என்னுடைய பார்வைக்கு.
ஓகே.
அந்த கில்லு வந்து சூப்பர்னு சொல்லிட்டு அந்த வானத்துல உட்கார வச்சு பாத பூஜையெல்லாம் பண்றவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நான் சொல்றதை ஒத்துக்க மாட்டாங்க. I don't care. Okay, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில் அவர் நிறைய ஃப்ளாஸ் இருக்கு. அவருடைய ஸ்ட்ராட்டஜிக்கலி அவருடைய இதெல்லாம் வந்து மூவ்ஸ்லாம் வந்து ரொம்ப தப்பாக தான் இருக்கு. எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த மேட்சோட 11 எடுத்து பார்த்தீங்கன்னா பெருசாக கமெண்ட் அடிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓகே.
நீங்கள் எதுக்காக Washington சுந்தர் எல்லாம் உள்ளே கொண்டு வந்தீங்களா, அந்த பர்பஸ் சர்வ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகே, அடுத்தது வாங்க, நீங்க ஒரு ஏற்கனவே பேசின மாதிரி ஸ்பின்னர்ஸை நீங்க மதிக்க மாட்டேங்கிறீங்க, எதுக்குன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஷார்துல் தாக்கூரை இப்படி தான் அழிச்சிங்க. செகண்ட் டெஸ்ட்ல ஏதோ புண்ணியத்துக்கு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஏதோ ஒரு 2 விக்கெட் கிடைச்சது, அதனால நிதிஷ்குமார் ரெட்டி போலிங் போடுவாருங்கிறது இவர் கொஞ்சம் மனசுக்கு பின்னாடி இருந்தது. இல்லைன்னா இந்த மேட்சும் அவர் கொடுத்துருக்க மாட்டாங்க போலிங். ஸோ அவர் வந்து he is a wicket taking போலருங்கிறது தெரிஞ்சுது. ஓகே, அதனால இப்போ அவருக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்குது. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் மார்ஜினலி பெட்டராக இருக்கு. ஸ்பின்னர்ஸை நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறதா இருந்தால், ஸ்பின்னர்ஸ் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்து, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து ஸ்பின். அது அப்படியே நீங்கள் அங்கே அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டோட வீக்னஸ் ஸ்பின். நீங்கள் என்னதான் விக்கெட் டேர்னும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னா கூட ஒரு ஸ்பின்னர் போட்டால் அவங்க பயந்து தான் ஆடுறாங்க. இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம், ஸ்பின்னர் கிட்ட அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கிட்ட கொடுக்கறது இல்லை. மேபி Bumrah வை பார்த்து கொஞ்சம் இது பண்றாங்களே தவிர மற்ற பவுலர்ஸ் எல்லாம் ஒன்றும் அவங்க பெரிய வந்து அப்படியே பயந்துலாம் போய் ஆடுறது இல்லை. ஆனால் ஸ்பின்னர், ஆர்டினரி ஸ்பின்னர் போட்டால் கூட அவங்க கிட்ட ஒரு பயம் இருக்கு. இது வந்து அவங்க கிட்ட அவங்க டிஎன்ஏல இருக்கிறது, தொன்று தொட்டு இருக்கிறது. அவங்களுக்கு ஸ்பின்னு வீக், கம்பேரிட்டிவ்லி வீக்.
அதான் அதான் வாஷி காமிச்சிட்டாரே.
எடுத்து காமிச்சார்ல அவர். நீங்க பாருங்க, அது ஒன்றும் இல்லை. அதாவது இந்த இந்த எல்லாரும் சொல்றாங்க பிச்சு கொஞ்சம் ஸ்லோப்பு, அந்த கிரவுண்டு Lords ஏ அப்படி இருக்கு, அவருக்கு நல்ல ஒரு எண்டு கிடைச்சது. ஸோ அவர் போலிங் போட்டது எல்லாமே ரைட் டு லெஃப்ட் இறங்குற இது, அதனால பால் பிச் ஆனோடனே இப்படி இப்படி தான் போச்சு.
ஸ்லோப்ல.
ஆஃப் ஸ்பின்னா இருந்தா கூட அவர் அட்டம் பண்ணாரோ இல்லையோ தெரியல, பால் பிச் ஆனா அவங்க எல்லாம் ஆஃப் ஸ்பின்னுக்கு ஆடினாலும் but ball took the other way அப்படிங்கிற மாதிரி அதில் போல்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்றாங்க. What ever it is, நம்மளை பொறுத்த வரைக்கும் end of the day wicket எடுத்தார், அவ்வளவுதானே.
wicket.
ஸோ Washington சுந்தர் கிட்ட பாலை கொடுத்தீங்க, அவர் விக்கெட் எடுத்து உங்களுக்கு மேட்சை கொண்டு வந்து கையில கொடுத்தாரு.
கரெக்ட்.
ஆக்சுவலாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மேட்ச் வந்து இந்தியா கையில இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த சுச்சுவேஷன்ல இந்தியா தோக்க மாட்டாங்க, ஒண்ணு இந்தியா ஜெயிப்பாங்க இல்ல ட்ரா அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது தேர்ட் டே எண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்து கொடுத்தாரு. நீங்க எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸ்பின்னர்ஸை அவர் ஒழுங்கா ட்ரீட் பண்றது இல்லை. ஸ்பின்னர்ஸ் வந்து உங்களோட பேக் போன் அப்படிங்கிறது அவருக்கு முதல்ல புரியணும். சில மூமெண்ட்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பிஹேவியர் ஆன் the field பிஹேவியர்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கர்டைல் பண்ணணும். அது நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. இது 2-3 மேட்ச் பேசாமல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஓகே, அப்புறம் நீங்கள் இந்த ஆகாஷ் தீப்பை வந்து நைட் வாட்ச்மேன் அனுப்பின மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. ஆகாஷ் தீப் எதுக்குங்க அனுப்புனாங்க? நீங்க டெப்த்துக்காக தானே Washington சுந்தர் எடுத்திருக்கீங்க. Washington சுந்தர் ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு ஆளு, ஒன் டவுன் போய் ஆடக்கூடிய ஒரு ஆளு, அவரை அனுப்புங்க. உங்களுக்கு வந்து ரிஷப் பந்தை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு இருந்தா வாஷி அனுப்ப வேண்டியது தானே.
கரெக்ட். நல்ல மூவா இருந்திருக்கும்.
எக்ஸலண்ட் மூவா இருந்திருக்கும். சத்தியமா வாஷி ஆடி இருக்க மாட்டான். இன்னும் second thing, smart. Washington Sundar வந்து ஒரு ஸ்மார்ட் கிரிக்கெட்டர்.
டிலே பண்ணியிருப்பாரு. ஷூ லேஸ் அவுத்துட்டு ஃபர்ஸ்ட்ல உட்காந்து கட்டியிருப்பாரு.
ஜாக் கிராலி பண்ண மாதிரி.
அதுதான் நீங்க வந்து அன்னைக்கு வந்து அந்த குதி குதிச்சிங்களா, இதெல்லாம் அலவுடு. சட்டத்துல இல்லாத ரூல்ல இல்லாத எதுவும் அவர் பண்ணல. அவர் பண்ணதெல்லாம் எல்லாரும் பண்றது. அதே இடத்துல இந்தியன்ஸ் இருந்தாலும் பண்ணியிருப்பாங்கன்னு அன்னைக்கே இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்டா இதை போட்டு இவ்வளவு பேசு பண்ணி பேசுறீங்க, இந்தியன்ஸ் இருந்தாலும் பண்ணியிருப்பாங்கன்னு. ஆனா இந்தியன்ஸ் பண்ண தவற விட்டாங்க. இந்த கடைசியில ஒரு 2-3 ஓவர் அவங்க சேவே பண்ணிருக்கலாம். உள்ளேருந்து 10 தடவை ஆளுங்க வராங்கல்ல, பேட்டை மாத்து, கிளவுஸை மாத்து, பேடை கட்டி போடு, கையில அடிபட்டிருக்குன்னு பேசு, டிலே பண்ண வேண்டியது தானே. அதை வாஷியா இருந்தா பண்ணியிருப்பாரு டெஃபினட்டா. அந்த இடத்துல கொண்டு போய் ஆகாஷ் தீப்பை கொண்டு போய் பேட்டிங் விட்டு, ஆகாஷ் தீப்பை என்ன எதுக்காக அவர் ஆகாஷ் தீப்பை உள்ள வந்தாரு? எனக்கு புரியவே இல்லை, என்ன லாஜிக்னு புரியல. விட்டுருங்க, நடந்துடுச்சு. அவன் வந்து முடிச்சுட்டு போயிட்டான். அதான் நீங்க 3 தான் ஆக்சுவலா அது விக்கெட் விழுந்திருக்கு. 4 நம்பர் இருந்தாலும் ஆகாஷ் தீப் ஒரு பெரிய விக்கெட்டா இல்லாட்டா கூட 4 பேர் போயிட்டாங்களா அப்படின்னு தானே இருக்கு நம்ம சைக்கலாஜிக்கலா.
4 நீங்க குடுத்தது.
இப்ப மீதி இருக்கிற 6 விக்கெட் தானே அப்படின்னு நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சதுனால டவுன், உங்களுக்கு நெகட்டிவ் மைண்ட் செட் வந்துடும் அதோட.
கரெக்ட்.
ஆச்சா, பின்னாடி ஃபைனல் டே நேத்திக்கு ஆடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பிரமாதமானாரு Washington சுந்தரும் சரி, நிதிஷ்குமாரும் சரி. எதுக்கு நிதிஷ்குமாருக்கு முன்னாடி Washington உக்கு ப்ரொமோஷன்? ஏதாவது லாஜிக் இருந்ததா? நீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நிதிஷ்குமார் நல்லா ஆடலை, வாஷி நல்லா ஆடினாரு, நல்லா டச்சில் இருக்காருன்னு சொன்னா கூட பரவாயில்ல. நிதிஷும் பிரமாதமா ஆடினான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். எதுக்கு இப்போ வாஷிக்கு ப்ரொமோஷன்? பர்டிகுலர்லி உள்ள ஆடிட்டு இருக்காரு ஒரு லெஃப்ட் ஹேண்டர், உள்ள ஒரு லெஃப்ட் ஹேண்டர் Jadeja ஆடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு எதுக்கு இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் வாஷி? நிதிஷ் அனுப்ப வேண்டியது தானே. இது யார் கொடுத்த ஐடியா? இது எங்கேருந்து வருது இந்த மாதிரி எண்ணம்லாம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ இதெல்லாம் தான் நான் சொல்ல வரேன். கில்லோட கேப்டன்சி வந்து நம்ம இன்னும் போக போக இப்படியே போச்சுன்னா நம்ம ரொம்ப தீவிரமாக வர்ணிக்கப்படும்.
ஓகே சார், பார்க்கலாம். நிறையா இந்திய அணியில நிறையா குழப்பங்கள் இருக்கு. இந்த ஒரு வெற்றியிலேருந்து வந்து ஒரு தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அடுத்த மேட்ச்ல என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு வர போறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.